ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு அன்சீன் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிக்சனுடைய காயின் மூலமாக நம்ம விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு இந்த ஃபோன் கால் பேசுகிறதுக்கு, வீடியோ கால். ஸோ அதில் சில கிளாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ ஒரு கோட் வேர்டு வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. அதாவது பெட்டி எடுக்காதது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அதை வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி எனக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வீட்டில் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத அந்த முட்டைக்குள்ளே உட்காந்து பேசுகிறோம், அது வந்து வரல. ஸோ அப்போ தினேஷ் அதை பற்றி கேட்கும்போது எனக்கு எனக்கு பேசுகிறதுக்கே டைம் கிடையாது, நான் நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவார். ஸோ அதில் அவங்க சொன்னது வந்து பெட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தால் நாங்கள் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ நீ விளாட்றது கரெக்டு தான், கரெக்டான கேம் தான் விளாண்டுருக்க, நீ இன்னும் கொஞ்ச நாள் தான், நான் இன்னும் நாலு நாள் தான், ஸோ முடிச்சுட்டு கண்டிப்பாக வெற்றிகரமாக வந்துரு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து நல்ல ஒரு ஃபீல் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். அது ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது ஒரு மூமெண்ட். ஏன்னா நிக்சன் கொடுத்த கேஷில் அவர் ஏதாவது வாங்கி சாப்பிடணும்னு தான் கொடுத்தான். ஆனால் விஷ்ணு இதை யூஸ் பண்ணி அவருடைய ப்ரெடிக்ஷன் வந்து வாங்கிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து விஜய் டிவி எடுக்கிற ஒரு முடிவு, அதிரடி முடிவு இல்லை இறுதி முடிவு ஏதாவது சொல்லிக்கோங்க. ஏன்னா இப்போ க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரியும் போன வட்டமுடைய ஹோஸ்டோடைய நடவடிக்கை என்ன, போன வாரம் ஒரு வாரத்தில் எது வாரம் மாறலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே இந்த வாரம் முதல் இருந்தே இன்றைக்கி டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதில் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடஞ்சி போயிருக்காங்க, மாயா கிட்ட கொஞ்சம் சேர்ந்துருக்காங்க. ஸோ முதல் நாள் சக்ஸஸ் தான் இருக்கானுங்க அர்ச்சனா பொறுத்த வரைக்கும், விஜய் டிவி சக்ஸஸ் தான் இருக்கானுங்க. நாளைக்கு புள்ளி கேங்லேருந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒருத்தனா உள்ளே வரும் பொழுது அவங்க அதை தாங்கி எப்படி வந்து கேமை கோத்ரூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? அவங்க எப்படி அந்த கேமை அணுக போகிறாங்க, அந்த கேமை அவங்க வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஏன்னா இந்த இன்றைக்கி வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க. மாயா கிட்டே போய் தலையை கொடுத்துட்டாங்க. அதாவது நான் வந்து நீங்கள் தான் பெஸ்ட்டு பிளேயரு, நான் அவங்க கூட விளையாடுறது ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன், நீங்களாம் வந்து ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து பேசிட்டாங்க. அதை வந்து நமக்கு கொஞ்சம் ஜீரணிக்க முடியல. எல்லா அர்ச்சனாவுடைய ரசிகர்களும் வந்து கொஞ்சம் கடுப்பில் தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் மாயா ஜெயிக்க வேண்டாம், நம்ம இவங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம். ஆனால் ஓட்டிங்லேயும் அதுதான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ நல்லா ஓட்டு வந்து விழுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய திட்டம் என்ன, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி கேங்கை அனுப்பி சிதறடிப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதிலிருந்து அர்ச்சனா எப்படி மீண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சரியா? ஸோ அடுத்து இப்போ நம்ம எபிசோட் ரிவ்யூ பார்ப்போம். இது ரெண்டு அன்சீனில் நடந்த விஷயங்கள். ஓகேவா? இப்போ ஓட் கேம்பெயின் முதல் எடுத்தவொடனே யார் யாருக்கெல்லாம் வந்து ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து மாற்றி மாற்றி மணி வந்து தினேஷுக்கும், விஷ்ணு வந்து தி மணிக்கும், அப்புறம் வந்து மணி வந்து தினேஷு, தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணுவுக்கு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அவங்க மூணு பேர் போட்டுக்கிட்டாங்க ஒரு ஒரு ஓட்டு. அர்ச்சனா வந்து தினேஷுக்கு போட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் ஓட் போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்து மாயா விஜயவர்மா, விஜயவர்மா மாயா. ஸோ ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு தூக்கம் நல்லா முரட்டு சும்மா அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஐயோ இவ வேற நமக்கு ஓட்டு கேட்டாலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் என்ன பண்ணிட்டாரு, அர்ச்சனா சொல்ல சண்டை போட முடியாது, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்படி சண்டை போடுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது உரிமையில் கேட்கலாம், ஏன் எனக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இவகிட்டலாம் சண்டை போட முடியாது, ஏன்னா அதுவே நமக்கு பேக் ஃபயர் ஆகும், நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கா, ஸோ அதனால் அவளை அடிக்கக்கூடாது, நமக்கு மனசாட்சி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. அது முடிஞ்சவொடனே கரெக்டாக பூரி பிரச்சனை வருது. பூரி போட்டுட்டு இருக்கும்போது இவங்க பாரு வந்துட்டு சீக்கிரம் எடுங்க, எண்ணெயில் காட்டி எடுங்க, எண்ணெயை தூக்கி மேலே ஊற்றுங்க, ஆச்சு ஊற்றிட்டு இருந்தாங்களா, ஏங்க ஏதாவது நீ செய்யணும் அதுக்குன்னு அந்த இங்கே வந்து குறை சொல்லிட்டே இருப்பியா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அர்ச்சனா வந்து வெளியே போய் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, ஓ நீ எதுக்கு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அர்ச்சனாக்கு ஆதரவு இல்லாமல் நம்ம தினேஷுக்கு ஆதரவாக வந்து மாயா ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவங்கள சொல்லாதீங்க, நீங்கள் சீன்லனா அவங்க எதுக்கு சீனை போகிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உள்ளே போய் விஜயவர்மா போட்டு விட்டான் தினேஷ், பார்த்தீங்களா வெளியே வந்து அவன் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க உண்மையை தானே சொன்னேன், அவன் எங்கே ஒழுங்காவே பண்ண மாட்டான், டீ போடுறேன்றா, அடுத்து பூரி போடுறேன்றா, வரமாட்டான் ரொம்ப நாள் கழிச்சு. ஏன்னா நம்ம அர்ச்சனா பார்க்குறோம், கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் இல்லை ரொம்பவே சோம்பேறி தான், சில வார்த்தைகள் சில அதுக்குன்னு டைட்டிலுக்கு சம்மந்தம் கிடையாது வைங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் இன்வால்மெண்ட் அதில் வந்து காட்டலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகேவா? அடுத்து மாயா அர்ச்சனா வலையில் விழுந்த தருணம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். கிரிஞ்சாக வந்து பெட்டில் போய் படுத்துட்டு இருக்கும்போது போய் அங்கே நிற்கிறது, ஓன்னு சவுண்டு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்து மணி கலாய்ச்சிட்டான், ஏன்டா என்டர்டைன்மெண்ட் பண்ணுறேன் பண்ணுறேன்னாங்க, இதான் இவங்க என்டர்டைன்மெண்ட்டாடா, கேவலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம பார்க்க பொழுது நமக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து கலாய்ச்சி விட்டார் மணி. ஸோ அது வந்து ரொம்ப இயல்பாக இருந்தது, அற்புதமாக இருந்தது அவர் சொல்ல அந்த வார்த்தை அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து வந்து ஒவ்வொருத்தவங்களாக வந்து அவங்கவுங்க கேம் பற்றி பேசுனது. அதில் நான் மெய் சிலுத்த ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து பேசுனது. அதாவது அவருடைய ஃப்ரெண்டான, அதாவது அந்த கேமில் அவங்க வந்து சேர்ந்து ஆடுறாங்க, தினேஷ், விஷ்ணு, மணி, அவங்கக்கிட்டே இருக்கிற அந்த இதை வச்சு எடுத்து பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நல்லா இருந்தது. இந்த மாதிரி வார வாரம் தாவர கேம் நான் ஆடல, மணி வந்து கொஞ்சம் ஷீல்டாக ப்ரொடக்டிவாக ஒரு கேம் ஆட நான் ஆடல. அதே மாதிரி அர்ச்சனா வந்து ஹைலைட் பண்ணி கொண்டு போனாங்க, நிறைய விஷயம் வந்து அப்படியே ஹைலைட் பண்ணி தொக்கா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனாங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரி எனக்கு வந்து டிஸ்டர்ப் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா நான் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னா வேலை செய்யலை, அவள் வந்து வேலை செஞ்சதே சொல்லி காட்டுவா, நான் இந்த மாதிரி நாலு கேரட் வெட்டினேன், எட்டு தக்காளி வெட்டினேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அர்ச்சனாவுடைய புரிதல் அதுதான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அடுத்து வந்து மாயா தினேஷ் வந்து ஆப்போனண்ட்டை வந்து பேசவே விட மாட்டாங்க, அது எனக்கு கிடையாது, விஷ்ணு ஈஸியாக ட்ரிகர் பண்ணிடலாம், சரியா. அர்ச்சனா வந்து ஒரு செய்தியே சொல்லலை இங்கே வந்துட்டு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. இதில் தினேஷ் வந்து மாயா பற்றி சொன்னது நல்லா இருந்துச்சு. என்னென்னா பிரெயின் வேற மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்கடா, எல்லாத்தையும் எமோஷனலாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து அதை சூப்பராக சொல்லிட்டான். சாஃப்ட்டு ப்ளஸ் ஹார்டு, சாஃப்டாக இருக்கிறவங்கள வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க, ஹார்டாக இருக்கிறவங்க சண்டை போடுவாங்க அப்படின்ற மாதிரி அவன் ஒரு டைமென்ஷன் கொடுத்தா நல்லா இருந்தது. அடுத்து வந்து தினேஷ் அந்த கோவம் அதே மாதிரி ப்ரோலாங் பண்ணிகிட்டே இருக்கிறது ஒரு பிரச்சனை, விசித்ரா மேட்டர்லாம் அதெல்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லி விஷ்ணு சொல்லி, மணி வந்து சாஃப்டாக கேம் ஆடுறான், அந்த மாதிரி நான் ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அர்ச்சனா என்ன தான் ப்ரில்லியண்ட்டாக கேம் ப்ளே பண்ணாலும் அவங்க ஒரு ப்ரொஜெக்ஷன் கேம் தான் வந்து ஆடினாங்க, நான் அந்த மாதிரி வந்து கேம் ஆடல அப்படின்ற மாதிரி விஷ்ணு தரப்புல வந்து விஜய் வர்மா சூப்பராக பேசினான், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ தினேஷ் வந்து பேக்கேஜ் சுமந்துட்டு தான் இருக்கார் அப்படின்ற அந்த பாயிண்ட் அழுத்தி சொன்னது. விஷ்ணு வந்து டம்மி பீஸ் தான் டார்கெட் பண்ணுவான், வீக் கண்டஸ்டன்ட். மணி டான்ஸ் இன்னும் ஆடி இருக்கலாம். அர்ச்சனா கேம் பிளே இதை பண்ணால் அது போகும், அதை பண்ணால் இது போகும் அப்படின்ற மாதிரி வேறு மாதிரி வந்து சொன்னாங்க. ரொம்ப ஆட்டிடியூடாக இருக்கிறவங்க அழுக மாட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் சொன்னான். தௌலத்தாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அழுக மாட்டாங்க அப்படின்னு. ஐயோ தௌலத் வந்து நார்த் இந்தியன் வேடா, கமல் சார் வந்து என்ன கேட்க போகிறாரு. ம் ம் அதே மை மாயா வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் ரீடர் அப்படின்ற மாதிரி வந்து விளாட்றான். அப்போ வந்து மணி வந்து அடுத்து பேசிகிட்டு இருக்கான். அப்போ மாயாவுக்கும் மணிக்கும் ஒரு சண்டை வருது, சின்ன சண்டை தான். அந்த கலரோடைய மைண்ட் கேம் வந்து நான் வச்சுக்க சொன்னாங்களா, அதில் போய் தோத்துட்டாங்கன்னா நாமினேஷன் பண்ணுறான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக மாயா வந்து தோத்துட்டு தோத்துட்டு வா அப்படின்னாங்க. அவன் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டான். உடனே போரிங் போரிங் அப்படின்னாங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் என்கிட்ட ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தா, அது வேறடா அப்படின்னு மாயா புரிய வைக்கிறாங்க. பட் மணி சொன்னது இந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட் அப்படிங்கிறது தான். அடுத்து அர்ச்சனா வராங்க. வந்தோடனே எல்லாரும் வந்து ஏன்றாங்க, டேய் இருங்கடா இப்போ தான் நான் வந்து நிற்கிறேன் அதுக்குள்ளேயேன்றீங்க. நான் அது ஸ்கேட் அப்படின்றாங்க. முடிஞ்சு போச்சு அதுலேயே. நான் வந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் நல்லா பேசுனாங்க. அடுத்தவங்க ஷிப்பை வந்து கவுக்கணும்னு ஆட மாட்டேன், என்னுடைய ஷிப்பை நான் ஓட்டணும்னு இருக்குது, அது பக்கா பாயிண்ட்டு சரியா. அடுத்து இதை சொன்னோடனே மாயா அர்ச்சனாவும் பேசிக்கிறாங்க, இதெல்லாம் ஏமாத்துக்காரன்றான், ஆமாம் வன்மத்தை கக்குறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்னமோ இவங்க என்னமோ வன்மத்தை கக்காத மாதிரி, அதுவும் மாயா குறிப்பாக சரியா. அப்புறம் மாயா வந்து நேர்மை இல்லை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு மணி விஷ்ணுவும் பேசிகிட்டு இருக்காங்க. அது காமெடியாக இருந்துச்சு. புரிதல் கம்மியாக மணிக்கு, இந்த அம்மாவுக்கு மட்டும் நிறையா புரிதல் அப்படின்ட்டு. மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் காயின் விஷ்ணுவுக்கு ஒரு ஃபோன் காலு, நூறு நாள் விளாண்டுட்டு வா, வேறு லெவல் பண்ணுவோம், எல்லா ஃபேன்ஸுக்கும் ஹார்ட் ஓட்டு எல்லாம் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க எபிசோட. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.